ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/1/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சமர்ப்பணத்தின் உயர்ந்த நிலை ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவு. அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து அவ்யக்தமானவரை வியக்தத்தில் காணுங்கள். இன்று ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். சர்வ சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்களா? சர்வ சமர்ப்பணம் ஆகி இருக்கிறோமே, இது அனைவருடைய எண்ணமா அல்லது யாருக்காவது வேறு ஏதாவது எண்ணம் உள்ளதா? சர்வ சமர்ப்பணம் என்று எதை அழைக்கப்படுகிறது? சர்வம் என்பதில் இந்த தேகத்தினுடைய உணர்வும் வருகிறது. தேகம் எடுத்துவிட்டால் விடவும் வேண்டும். ஆனால் தேக உணர்வை நீக்கி சமர்ப்பணம் ஆக வேண்டும். நீங்கள் என்ன புரிந்திருக்கின்றீர்கள்? தேகத்தினுடைய அபிமானத்தில் இருந்தும் கூட முழுமையாக சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்களா? தேகத்தினுடைய சம்பந்தம் மற்றும் மனதின் சங்கல்பத்தில் இருந்தும் கூட இறந்து விட்டீர்களா அல்லது இறந்து கொண்டே இருக்கிறீர்களா? நீங்கள் ஆத்மாவாக இருக்கிறீர்களா? இந்த தேகத்தினுடைய அபிமானம் முற்றிலுமாக உடைந்து விட வேண்டும். அப்பொழுதே சர்வ சமர்ப்பணமான வாழ்க்கை என்று சொல்ல முடியும். யார் சர்வ தியாகி, சர்வ சமர்ப்பண வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களுடைய சம்பூர்ண நிலையே புகழப்படும். மேலும் எப்பொழுது சம்பூர்ணம் ஆவீர்களோ அப்பொழுது உடன் செல்வீர்கள். நீங்கள் ஆரம்பத்தில் பாபா சென்றால் நாங்களும் சென்று விடுவோம் என சங்கல்பம் செய்திருந்தீர்கள் இல்லையா? பிறகு அவ்வாறு ஏன் செய்யவில்லை? இதுவும் கூட ஒரு அன்புதான். இது பிற தொடர்புகளை துண்டித்து ஒருவருடன் தொடர்பை இணைக்கக்கூடிய சங்கிலியாகும். இது இறுதி நேரத்தின் அடையாளமாகும் என்று சொல்லியிருந்தீர்கள். ஆயினும் ஏன் சரீரத்தை விடவில்லை? விட முடியுமா? இப்பொழுது விடவும் முடியாது. ஏன்னா தனது சரீரத்தோடு எதுவரை கணக்கு வழக்கு இருக்கிறதோ அதுவரை விட முடியாது. நினைவின் மூலமோ அல்லது அனுபவித்தோ கணக்கு வழக்கை அவசியம் முடித்துதான் ஆக வேண்டும். ஏதாவது கடுமையான கணக்கு வழக்கு மீதம் இருக்கிறது என்றால் இந்த சரீரம் இருக்கும், விட முடியாது. சமர்ப்பணமாகித்தான் இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது சமர்ப்பணத்தினுடைய நிலை உயர்ந்ததாக ஆகிவிட்டது. ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் நினைவில் இருப்பதே சமர்ப்பணம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சுவாசம் கூட நினைவில்லாமல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவு இருக்க வேண்டும். மேலும் அப்படி யார் இருப்பார்களோ அவர்களுடைய அடையாளம் என்ன? அவர்களுடைய முகத்தில் என்ன தென்படும்? அவர்கள் முகத்தில் என்ன இருக்கும் தெரியுமா?
மகிழ்ச்சியான முகம், மலர்ந்த முகம் தவிர வேறு என்ன இருக்கும்? யார் எவ்வளவு பொறுமையுடையவராக இருப்பார்களோ அவ்வளவு சக்தி அதிகரிக்கும். யார் ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவில் இருப்பார்களோ அவர்களுக்குள் பொறுமை என்ற குணம் அவசியம் இருக்கும். மேலும் பொறுமை உடையவர்களாக இருக்கும் காரணத்தால் ஒன்று அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், மற்றும் இரண்டாவது சக்தி தென்படும். அவர்கள் முகத்தில் பலமற்ற தன்மை இருக்காது. அவ்வப்பொழுது எப்படி செய்வது, என்ன நடக்கும் என்று வாயிலிருந்து வெளிப்படுகின்றது. இந்த வார்த்தைகள் பலமற்றவர்களுடையவை. இவை வெளிப்படக்கூடாது. மனதில் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே வாயிலிருந்தும் வருகிறது. ஆனால் மனதில் வரக்கூடாது. மன்மனா பவ மத்யாஜி பவ. மன்மனா பவ என்பதனுடைய அர்த்தம் மிகவும் ஆழமானது. எப்படி நாடகம் வினாடிக்கு வினாடி எந்த ரீதியில் எப்படி நடக்கிறதோ அதன் கூடவே மனதனுடைய நிலை அவ்வாறே நாடகம் என்ற தண்டவாளத்தில் நேராக சென்று கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் கூட அசையக்கூடாது. அது எண்ணத்திலும் சரி வார்த்தையிலும் சரி அப்பேற்பட்ட நிலை இருக்க வேண்டும். நாடகத்தினுடைய தண்டவாளத்தில் சென்று கொண்டே இருக்கிறீர்கள், ஆயினும் அவ்வப்பொழுது நின்று விடுகிறீர்கள். வாய் அவ்வப்பொழுது அசைந்து விடுகிறது. மனதினுடைய நிலை ஆடுகிறது. பிறகு நீங்கள் பிடித்து நிறுத்த முயல்கிறீர்கள். இதுவும் பிறகு ஒரு கரையாக ஆகிவிடுகிறது. ஆயினும் ஒரு விஷயம் இதுவரை சிறிது வார்த்தைகள் வரை வந்திருக்குது, நடைமுறையில் வரவில்லை. எந்த விஷயம் வார்த்தைகள் வரை வந்திருக்குது ஆனால் நடைமுறையில் இல்லை, அது நாடகம் என்ற கெடயமே ஆகும். ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லிக் கொண்டிருந்தார். அது என்னவென்றால், இப்பொழுது சமயம் அருகாமையில் இருக்கிறது. சமயத்தினுடைய அனுசாரம் உள்நோக்கு முகம் அப்படிங்கிற அந்த நிலை, அதாவது வார்த்தைகளை கடந்து உள்நோக்கு முகமாகி செயலில் அவ்யக்த ஸ்திதியை தாரணை செய்வதற்கான நிலை தென்பட வேண்டும். அது இப்பொழுது சிறிது குறைவாக இருக்கிறது. காரியமும் நடைபெற வேண்டும், மேலும் இந்த ஸ்திதியும் இருக்க வேண்டும். இவை இரண்டும் இணைந்து ஒரே சமமாக இருக்க வேண்டும். இப்பொழுது இதில் குறை இருக்கிறது. இப்பொழுது சாக்காரமானவர் அவ்யக்த ஸ்திதி ரூபத்தில் நிலைத்திருக்கிறார். ஆனால் குழந்தைகளாகிய நீங்களும் கூட அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருந்தால் அவ்யக்த சந்திப்பினுடைய அலௌகிக அனுபவத்தை செய்ய முடியும். முக்கியமான மற்றும் ஒரு விஷயமும் இருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒன்றின் மீது தற்பொழுது கவனத்தை ஏற்படுத்துகின்றார். அது எது?
யாருக்காவது தெரிய வருகிறதா? அதை சாக்கார ரூபத்திலும் முக்கியமானதாக சொன்னார். அது அமிர்த வேளை எழுவது. அமிர்த வேளையினுடைய வாயு மண்டலமும் அப்படியே இருக்கும். சாக்காரத்தில் அமிர்த வேளையில் குழந்தைகளுடன் தொலைவில் இருந்த போதிலும் சந்திப்பு செய்தார். ஆனால் இப்பொழுது அமிர்த வேளையில் பாபா வலம் வரும்பொழுது அந்த வாயு மண்டலத்தை காணவில்லை. ஏன் கலைத்து விட்டீர்களா? இந்த அமிர்த வேளையின் அலௌகிக அனுபவத்தில் களைப்பு நீங்கிவிடுகிறது. ஆனால் இந்த குறை தென்படுது. மிக விரைவாக இந்த அவ்யக்த ஸ்திதியை ஒவ்வொரு குழந்தையும் அனுபவம் செய்ய வேண்டும் என்பது பாப்தாதாவின் சுபமான விருப்பம். நீங்கள் சாக்காரமானவருடன் சாக்கார ரீதியில் சந்தித்த பொழுது உங்களுடைய ஆக்கார ஸ்திதி உருவானது. இப்பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு அவ்யக்த ஆக்கார ஸ்திதியில் நிலைத்திருப்பீர்களோ அவ்வளவே அலௌகிக அனுபவம் செய்வீர்கள். முரளியினுடைய சாரம், யார் எவ்வளவு பொறுமையுடையவராக இருப்பார்களோ அவ்வளவு சக்தி அதிகரிக்கும். யார் ஒவ்வொரு சுவாசத்திலும் நினைவில் இருப்பார்களோ அவர்களுக்குள் பொறுமை என்ற குணம் அவசியம் இருக்கும். மேலும் பொறுமை உடையவர்களாக இருக்கும் காரணத்தால் ஒன்று அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், இரண்டாவது சக்தி தென்படும். அவர்கள் முகத்தில் பலமற்ற தன்மை இருக்காது. அவ்வப்பொழுது எப்படி செய்வது, என்ன நடக்கும் என்று வாயிலிருந்து வெளிப்படுகின்றது. இந்த வார்த்தைகள் பலமற்றவர்களுடையது. இவை வெளிப்படக்கூடாது. மனதில் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே வாயிலிருந்தும் வருகிறது. ஆனால் மனதில் வரக்கூடாது. மன்மனா பவ, மத்யாஜி பவ. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.